இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் சத்தான ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கக்கூடிய ஹோம்மேட் ப்ரோட்டீன் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரோட்டீன் பவுடர் பண்ணுறதுக்கு ஆளி விதைன்னு சொல்லக்கூடிய ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பொரிஞ்ச மாதிரி வரும். அதை வந்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். சியா சீட்ஸ் இல்லைன்னா நம்ம சப்ஜா விதை கூட சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு 5.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்து விட்டுருங்க. இதுவும் லேசாக பொரிஞ்சு வரும்போது நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நான் வந்து பச்சை பூசணி விதை வந்து ஒரு 8 ஸ்பூன் எடுக்கிறேன். பம்கின் சீடுன்னு சொல்லுவாங்க. பூசணி விதை வெள்ளை கலரில் கூட கிடைக்கும், அதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெள்ளரி விதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொரிஞ்சு கலர் கொஞ்சம் மாறி வரும். தனியாக எடுத்து நல்லா ஆற விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து சூரிய விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு 5.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா பொரிஞ்ச மாதிரி வரும். இந்த மாதிரி வரும்போது இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு பாதாம் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம இப்போ எடுத்து வச்சு ஆற விட போகிறோம். ஓட்ஸ் வந்து ஒரு 8 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓட்ஸையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் வறுக்க வறுக்க. வறுத்ததை இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வைக்க போகிறோம். கடைசியாக பொரிகடலை ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுத்து வந்துருச்சு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையும் நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். வறுத்த எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த 7 பொருளையுமே நம்ம நல்லா ஆற விட்டுறணும். பாதாம்லலாம் கொஞ்சம் சூடு இறங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அரைக்கும் போது வந்து நமக்கு சூடு இருக்கக்கூடாது. இதில் இருக்க பொருள் எல்லாமே எண்ணெய் விடுற பொருள், அதனால் எண்ணெய் விட்டுரும். அதனால் நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. நான் நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்த எல்லாத்தையுமே இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் விட்டுரும். அதனால் ஓரளவு பவுடர் ஆகிற அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்தால் போதும். இந்த பவுடரையும் நல்லா ஆற விட்டு தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். இதை ஒரு தட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். அவ்வளோதான், ப்ரோட்டீன் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற விட்ட ப்ரோட்டீன் பவுடரை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி பால் இல்லைன்னா சுடு தண்ணியில் கூட கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் வாயில் போட்டு சாப்பிடலாம். அவ்வளோ சத்து இருக்குது இந்த ஒரு பொடியில். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.